ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ரெசிபி தாங்க. போன வாரம் நம்ம வந்து ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி மாவு ரெடி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அதில் நமக்கு சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருந்தாங்க, எனக்கு கடை அரிசியில் எப்படி இட்லி மாவு ரெடி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அரை கிலோவில் அரிசி மாவுக்கு அளவு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ இன்னொருத்தவங்க வந்து தோசை வந்து நல்லா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா பொன்னிறமாக மொறு மொறுன்னு வரணும், அந்த மாதிரி எனக்கு தோசை மாவு ரெசிபி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ரெசிபி எல்லாமே தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இட்லிக்கு எப்படி மாவு ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து கடையில் விற்கிற இட்லி அரிசி, குண்டு அரிசி இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த குண்டு அரிசியில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்த்துக்குவோம். இந்த டம்ளரில் மூணு டம்ளர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ அளவுக்கு வரும். அரை கிலோ மாவு ஊற போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டம்ளர் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. கடை அரிசியோ ரேஷன் அரிசியோ எந்த பச்சரிசி இருக்கோ அது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு டம்ளர் அரிசியும் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போது அதே டம்ளர்லேயே நம்ம வந்து உளுந்து அளந்துக்கிறலாம். நான் வந்து உதயம் உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் கடையில் நிறுத்தி வாங்குறாந்தா ஒரு நூறு கிராம் அளவுக்கு உளுந்து வாங்கிக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ அரிசிக்கு நூறு கிராம் உளுந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தனித்தனியாக ஊற வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி மூடி போட்டுட்டு ஊறினதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போது அரிசி உளுந்து எல்லாம் ஊறி ரெடியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறவங்களா இருந்தால் முதல்ல உளுந்தை நல்லா பொங்க பொங்க அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அரிசி ரெண்டு டைமாக போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டரில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இதோட அளவுகள் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால் நம்ம ரெண்டே ஒன்றா தான் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம உளுந்து சேர்த்துடணும். உளுந்து சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நிறையா உளுந்து சேர்த்தோன்னா மொத்தமாக உளுந்து அரைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்காவது உளுந்து அரைச்சாதான் நல்லா மாவு பொங்கி வரும். நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால ரெண்டே ஒன்றா போட்டு அரைக்கணும். அதனால் முதல்ல உளுந்தை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அரைக்க விட்டுக்கோங்க. உளுந்து நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறம் இது கூட நீங்கள் அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு இட்லி மாவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். நல்லா அரிசியை உளுந்து ஒன்றாவே சேர்ந்து நல்லா அரைப்பட்டு வந்துடுங்க. கொஞ்சமாக இருக்கிறனால தான் நான் ரெண்டே ஒன்றா சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கிலோவுக்கு மேலே போடுறவங்களா இருந்தாக்க உளுந்து தனியாக ஒரு நாற்பது நிமிஷம் ஆட்டி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வலிச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம்.
இப்போது நான் அரைச்ச மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது பாருங்கள். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா கை போட்டு கரைச்சிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிக்க விட்டுருங்க. இது புளிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து இட்லி சுடலாங்க. உப்பு எல்லாம் சேர்த்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம தான் இட்லி அவிக்க போகிறேன். இப்போ நல்லா கரைச்சி வச்சாச்சு. இது புளிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போது நான் நைட்டு மாவாட்டி அப்படியே வச்சேன். இப்போ காலையில் பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு ரெடியாக இருக்குது. நம்ம அப்படியே இட்லி ஊற்றிக்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே வெண்ணெய் மாதிரி பஞ்சு போல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப அடித்து கலக்காதீங்க, இது போல் லைட்டாக கலந்துக்கிட்டு இட்லி ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வைங்க. நான் கொஞ்சமாக மாவு இருக்கிறனால அப்படியே கரைச்சி நான் விடிய விடிய வெளியில் வச்சுட்டேன். நீங்கள் நிறைய மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணுறாந்தா எல்லா மாவையும் வெளியில் வைக்காதீங்க. நான் காலையில் சுடுறதுக்கு உண்டான மாவை மட்டும் இது போல் வெளியில் வச்சுருங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி மாவாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மட்டும் புளிக்க வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ மாவு எடுத்து இட்லி சுட போகிறீங்களோ அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். அதையுமே உங்களுக்கு நான் சிம்பிளான முறையில் காமிச்சிட்றேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து சேர்த்துருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை வதக்கிக்கோங்க. இது கூட வந்து ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப மசியலாக வதக்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இது கூட ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். இதையுமே சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் வந்து நான் கொத்தமல்லி புதினா எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா இது கூட தேங்காய் சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு சாப்பிட்றனால இந்த தக்காளி சட்னி இப்படி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற விட்டுட்டு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றி வச்ச இட்லி பார்த்திங்களா எப்படி புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இட்லியுமே எடுத்துடலாம். லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சுக்கோங்க. சோடா உப்பு எதுவுமே நான் சேர்க்கலை, அப்படியே வெறும் உப்பு மட்டும்தான் போட்டு கரைச்சி வச்சேன். அப்படியே எடுத்து தான் ஊற்றினேன் பாருங்கள். அப்படியே இட்லி பஞ்சு போல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா இட்லி வரும். அப்படியே நீங்கள் டபுள் ஆக்குறதும் கம்மி ஆக்குறதும் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதே டம்ளரில் அரிசி உளுந்து எல்லாமே அளந்துக்கோங்க. சட்னி வதக்கும் போது நான் மிளகாய் வத்தல் சேர்த்துருந்தேன், அதை சொல்ல மறந்துட்டேன். காரத்துக்கு வந்து நான் அஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தை பொறுத்து கூட்டியோ குறைச்சோ உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இட்லி சூப்பராக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இட்லியை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பக்குவமாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் வெள்ளை வெள்ளைன்னு நல்லா சாஃப்டாக ஒட்டாமல் எந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இந்த தக்காளி சட்னியுமே நீங்கள் இதே மெத்தடில் அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட, சாம்பார் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இப்போ உங்களுக்கு இட்லியை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த சட்னி சாம்பார் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதை கேட்டவங்க இதே அளவுகளை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக தோசை மாவு ரெசிபி எப்படி நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ தோசைக்கு உண்டான அளவுகளும் பார்த்திங்கன்னா நான் டம்ளர்லேயே அளந்து காமிச்சிடுறேன். இந்த சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு வந்து டம்ளரில் கப்பில் அளந்து காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து கடையில் வாங்கின இட்லி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். தோசைக்கு புழுங்கலரிசியும் பச்சரிசியும் சமமாக கலந்து போட்டாலுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த ரெண்டு அரிசியும் ஒன்றா கலந்துக்கிறலாம். இப்போ நம்ம மொத்தமாக ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம் இல்லையா, இதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உதயம் உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த உளுந்து பயன்படுத்துவீங்களோ அதை எடுத்துக்கிறலாம். இப்போ இது உளுந்து அரிசி கூடயே நம்ம இந்த உளுந்தையும் சேர்த்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். எப்போவும் நம்ம வீட்டில் அரைக்கிற தோசை மாவில் பார்த்திங்கன்னா புழுங்கலரிசி, பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் இது மட்டும்தான் போட்டு நம்ம அரைப்போம். இதுவுமே தோசை நல்லா பஞ்சு போல் நல்லா பொன்னிறமாக சூப்பராக வருங்க. ஆனால் கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட்டு மாதிரி வரணும்னா கண்டிப்பாக அதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி பொன்னிறமாக மொறு மொறுன்னு தோசை வர மாதிரி எனக்கு ரெசிபி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ரெசிபி தான். நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்து பழக்கம் இல்லாதவங்க வெறும் உளுந்து வெந்தயம் போதுன்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். அதுவுமே தோசை சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ ஊறிடுச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நான் இப்போ இட்லிக்கு மாவாட்டினேன் இல்லையா, அதே கிரைண்டர்லேயே பார்த்திங்கன்னா நான் தோசை மாவையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். தோசை மாவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மாவை ஆட்டி எடுத்தாச்சு. இதை நல்லா கரைச்சி வச்சுருங்க. நான் வந்து உப்பு சேர்க்கலை. காலையில் தோசை சுடும்போது தான் நான் உப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னா நான் வந்து இவ்வளோ மாவு யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ காலையில் பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. நான் பாதி மாவை மட்டும் எடுத்து நான் உப்பு சேர்த்து கரைச்சிக்க போகிறேன். மீதி மாவை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு தேவைப்படுதோ அதை மட்டும் எடுத்து உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. மொத்தமாக உப்பு சேர்த்து வச்சுட்டோம்னா மாவு சீக்கிரமாக புளிச்சு போயிடும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு கொஞ்சம் தண்ணியாகவே நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கல் நல்லா சூடானதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக வேணுமோ கனமாக வேணுமோ அது போல் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். வெந்தயம் மட்டும் சேர்த்தாலுமே இந்த மாதிரி ரோஸ்ட் மாதிரி வராதான்னு கேட்டால் ரோஸ்ட் மாதிரி நல்லா வருங்க. நம்ம உடைக்கும் போது மொறு மொறுன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா, அது வந்து ஹோட்டலெல்லாம் அந்த மாதிரி வச்சோம்னா அப்படியே ரோஸ்ட் வந்து மொறு மொறுன்னு ஒடியும். அது என்ன காரணம், அந்த கடலைப்பருப்பு தான். கடலைப்பருப்பு வந்து நமக்கு தெரியும் இல்லையா, எப்பவுமே வடை எது செஞ்சாலுமே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். அதனால தான் நம்ம தோசை மாவுலையுமே அந்த கடலைப்பருப்பு சேர்க்குறோம். நைஸாக எடுத்த தோசையை நீங்கள் உடச்சி பாருங்கள், நல்லா சவுண்டு கேட்கும். இப்போ நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக அதை உடச்சுமே காமிக்கிறேன். மாவு பாருங்கள், கல்லில் ஒட்டாமல் அதுவே தன்னாலே பிரிஞ்சு வருது. நல்லா சூப்பராக வெந்து வருது பாருங்கள்.
நான் நைஸாக தோசை ஊற்றுறதுனால சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. நீங்கள் கனமான தோசையாக ஊற்றுன்னு நினச்சிங்கன்னா லைட்டாக சோடா உப்பு கலந்துக்கிட்டிங்கன்னா பஞ்சு போல் வரும். அதாவது கனமான தோசை சாப்பிட்றவங்க நீங்கள் லைட்டாக வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ மாவு எடுத்தாச்சு, தோசை எடுத்தாச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லா தோசை மாவையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நைஸாக இழுக்க முடியுமோ நீங்கள் இழுத்துக்கோங்க. தோசை கல்லுலே ஒட்டாமல் நல்லா தோசை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மாவில் மொறு மொறுன்னு தோசை மட்டும் தான் செய்ய முடியுமா, கனமான தோசை செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதையுமே ஊற்றலாங்க. கனமான தோசை ஊற்றுனீங்கனாலும் நல்லா பொன்னிறமாக சூப்பராக இருக்குது. நான் அந்த மாதிரியுமே ரெண்டு தோசையுமே நான் ஊற்றிருக்கேன். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மொறு மொறுன்னு இருக்கிற தோசையை உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சவுண்டுலேயே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. கண்டிப்பாக கரெக்டாக இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ நம்ம தோசையெல்லாம் சுட்டு எடுத்து முடிச்சாச்சு. தோசை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, க்ரன்ச்சியாக. Tip tip.
அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நெய் ரோஸ்ட்டுக்கு தோசை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு, பஞ்சு போல் இட்லிக்கு எப்படி மாவு ரெடி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த எல்லா ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.